ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம இன்னைக்கு துலா ஸ்நானம் ஏன் பண்ணணும், துலா ஸ்நானம் செய்யறதுனால என்னெல்லாம் பலன்கள், என்னென்ன தானம் செஞ்சா என்னென்ன பலன்கள், யார் யார் இந்த துலா ஸ்நானம் செஞ்சு என்னென்ன பலன்கள்லாம் அடைஞ்சிருக்கா அப்படின்னு துலா காவேரி மகாத்மியத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கம், அங்கு கோவில் கொண்டு எழுந்தருளியுள்ளார் ஸ்ரீரங்கநாதர். இக்ஷவாகு குலச்சக்கரவர்த்தி திருமகனான ஸ்ரீ ராமபிரானால ஆராதிக்கப்பெற்றவர் ரங்கநாதர். அந்த ரங்கநாத பெருமானை அணைந்து மாலையிட்டது போல் அவன் திருவடி வருடி செல்கிறாள் பொன்னி என்னும் காவிரித்தாய். ஸ்ரீ ரங்கநாதர் எப்பேற்பட்ட மகிமை வாய்ந்தவரோ அப்பேற்பட்ட மகிமை வாய்ந்தவள் காவிரி நதி அப்படின்னு புராணங்கள் சொல்றது. அதுலயும் துலா மாசத்துல காவேரி ஸ்நானம் ரொம்பவே உத்கிருஷ்டமானது, சிரேஷ்டமானது அப்படின்னு சொல்லியிருக்கு. துலா காவேரி மகாத்மியத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முன்னொரு காலத்துல நிசுலாபுரம் அப்படின்னு ஒரு பட்டணம், அதனோட அரசர் தர்மவர்மா. அவர் பாகவதத்துல உத்தமரான தால்பியர் அப்படின்ற மகரிஷியை பார்த்து, முக்காலத்தையும் அறிந்தவரான முனிசிரேஷ்டரே, இந்த மனிதர்கள்லாம் இந்த கலியுகத்துல என்ன விதமான சத்காரியத்தெல்லாம் செஞ்சா சுகமாக வாழ முடியும், எதை செய்தா பாவங்கள்லாம் தொலையும், ஒருவர் நல்ல சந்ததியை பெற்று மகிழ என்ன செய்ய வேண்டும், எதை செய்தால் ஸ்ரீமன் நாராயணன் சந்தோஷத்தை பெறுவான், அவனது திருப்பாதத்தை அடைய முடியும், இதெல்லாம் நீங்க தான் எனக்கு விஸ்தாரமா சொல்லணும் அப்படின்னு தர்மவர்மா அந்த தால்பியர்ன்ற மகரிஷி கிட்ட கேட்கிறார். அதை கேட்ட தால்பியரும், நீங்க இவ்வளோ ஒரு நல்ல விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க கேட்கறதுனால நானும் சொல்றேன், இதை கேட்கவே புண்ணியம் பண்ணிருக்கணும், இது யாருக்கும் அவ்வளவு எளிதில கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்றேன். அதனால அனைவரும் இந்த பதிவை முழுமையாக பார்க்கலாம். முன்பொரு முறை குருக்ஷேத்திரத்துல ஹரிச்சந்திர மகாராஜா அகஸ்திய மகரிஷிய பிரார்த்திச்சு அவருக்கு அகஸ்திய மகரிஷி அருளினதை நான் இங்க உனக்கு சொல்றேன், கவனமா கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றார். முன்பொரு சமயம் அயோத்தி மாநகரத்துக்கு அதிபதியான ஹரிச்சந்திரன் குருக்ஷேத்திரத்துக்கு போறான். அங்க வசிச்சுட்டு இருந்த சௌனகாதி முனிவர்களை வணங்கி நமஸ்கரிக்கிறான். அவர்களும் அவனை வரவேற்று அவனுடைய ராஜ்யத்தை பத்தி விசாரிக்கிறான். அதற்கு ஹரிச்சந்திரனும், உங்களுடைய அனுகிரகத்தினால எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு, எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆனா நான் ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன், எனக்கு நீங்க அனுகிரகிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான் ஹரிச்சந்திரன். அதாவது இந்த சம்சார கடலை தாண்ட எந்த உபாயத்தை அனுஷ்டிக்கணும், நாங்க மோட்சத்தை அடையறதுக்கு உண்டான மார்க்கத்தை பத்தி சொல்லுங்கோ, அந்த புருஷோத்தமனான ஸ்ரீமன் நாராயணனை எதை செய்து சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றதுக்கு உண்டான வழிகள்லாம் சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்றான். அதற்கு அவர்களும் அஸ்வமேதம்ன்ற உயர்ந்த மகா யஜ்ஞத்தை செஞ்சா எல்லா பாபங்களும் தொலைந்து நல்ல கதியை அடையலாம் அப்படின்னு சொல்லி சொல்றா. ஹரிச்சந்திரன் நீங்களே அதை முன்னின்னு நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறான். இவ அப்படி பேசிட்டு இருக்கிற போது நைமிசாரண்யவாசிகளான வசிஷ்டர், வாமதேவர் முதலான மகரிஷிகள்லாம் இங்க பௌராணிகரான சூதரை தேடி அந்த இடத்துக்கு வரா. அப்ப அந்த சௌனக மகாமுனிவர் வந்திருக்கிற மகரிஷிகள்லாம் பார்த்து, இந்த அயோத்தியாதிபதியான இந்த அரசன் அஸ்வமேத யாகத்தை செய்யணும்னு நினைக்கிறான், நீங்கள்லாம் எதேச்சியா இங்க வந்திருக்கேள், இந்த வேள்வியை நடத்தி முடிக்கிறதுக்கு நீங்கள்லாம் அனுகிரகிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதை கேட்ட நாரதரும் அகஸ்தியரும், சௌனகரே, இந்த ஹரிச்சந்திரன் ரொம்ப உயர்ந்த குடியில் பிறந்தவன், எல்லாத்துக்கும் தகுதியுடையவன், ஜிதேந்திரியன். ஆனாலும் அவன்கிட்ட ஒரு குறை இருக்கு. அதாவது ஒரு சமயம் இவன் அரசனா இருந்து விஸ்வாமித்திரருக்கு கடன் பட்டவனா ராஜ்யத்திலேருந்து போய் வனத்துல வசிச்சுட்டு இருந்தான். அப்போ ஒரு நாள் பசியிலையும் தாகத்திலையும் இருந்தவனா அலைஞ்சு திரிஞ்சுட்டு இருந்தான். அப்போ போற வழியில கிந்தமர் அப்படின்னு ஒரு முனிவர் அங்க உட்கார்ந்துட்டு இருந்தார். அவரை இவன் பார்க்கல. அதானும் பசி தாகத்துல இருந்ததுனால இவன் தன் வசம் இழந்து கவனிக்காம அவரை வணங்காம எந்த ஒரு முகஸ்துதியுமே செய்யாம அவன் அங்கேருந்து போயிட்டான். அதை பார்த்த மகரிஷி, இவர் ஹரிச்சந்திர மகாராஜாவாச்சே, நம்ம பார்த்தும் பார்க்காதவர் மாதிரி போறானே, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, சரி அவர் இப்ப சுய புத்தியில இல்ல, ஏதோ தவறு அதுதான் அப்படின்னு சொல்லி அவரும் சும்மா இருந்துட்டார். அவர் சும்மாவே இருந்தாலும் தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் ஒரு பிராமண சிரேஷ்டரான மகரிஷியை அவமதிச்சுட்டார். அந்த பாவம் அந்த அரசனுக்கு போய் சேர்ந்துருத்து. அதுக்குண்டான பிராயச்சித்தத்தை செய்யாம அவன் எந்த ஒரு யாக தீட்சையும் செய்து கொள்ள அதிகாரம் கிடையாது அவனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றா. அதாவது யார் ஒருத்தர் தன்னுடைய மனசாலேயோ வார்த்தைகள்னாலேயோ உடல்னாலேயோ ஒரு பிராமணரை அவமானப்படுத்துறாரோ அவனுடைய ஆயுள் ஐஸ்வர்யம் எல்லாமே நாசம் அடையிறது அப்படின்னு சொல்லியும் பித்ருக்கள்லாம் அவனை வெறுக்க ஆரம்பிச்சுடுறா.
அறியாமல் செய்த பிழைன்னா அதுக்கு பிராயச்சித்தம் உண்டு. அறிந்தே செய்த பிழைன்னா அவன் பிரம்ம ராட்சசாகத்தான் பிறப்பான் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அதனால இவன் இங்க அறியாம அபச்சாரப்பட்டுட்டான். அந்த பிழைய போக்கடிச்சதுக்கு அப்புறம் தான் இவனுக்கு யாகம் செய்யக்கூடிய தகுதியே உண்டாகும். அந்த பாவத்தை போக்கிக்கணும்னா இவன் கட்டாயம் அவசியம் ஐப்பசி மாசத்துல காவேரியில ஸ்நானம் செய்தோ அல்லது சித்திரை மாசத்துல நர்மதா நதியில ஸ்நானம் செய்தோ தான் தீர்த்துக்கணும். அப்படி செஞ்சா இவனுடைய பாபங்கள்லாம் தொலைந்து யக்ஞம் செய்ய தகுதியுடையனா ஆவான் அப்படின்னு சொல்றது. ஏன் அப்படின்னா துலா மாசத்துல காவேரி நதியில தான் எல்லா புண்ணிய தீர்த்தங்களும் வந்து சேர்றது. அதனால அந்த காவேரி மாதா தன்னில் ஸ்நானம் செய்தவர்களுடைய பாபங்கள் எல்லாத்தையும் போக்கடிக்கிறா. அவர்கள் விரும்பக்கூடிய பலன்களை எல்லாம் கொடுக்கிறா. மோட்ச சாம்ராஜ்யத்தையும் கொடுக்கிறா. சகல யாகங்களுடைய பலன்களையும் கொடுக்க வல்லது இந்த துலா ஸ்நானம். அந்த ஈரேழு 14 லோகத்துல உள்ள 66 கோடி புண்ணிய தீர்த்தங்களும் தங்களுடைய பாபங்களை போக்கிக்கிறதுக்கு இந்த துலா மாசத்துல காவேரியை வந்து அடையிறதுன்னா அது எப்பேற்பட்ட ஒரு சிரேஷ்டமானது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியறது இல்லையா?
1000 முகங்களுடைய அந்த ஆதிசேஷனே சொன்னாலும் அந்த காவேரியோட மகிமைய பூர்ணமா சொல்லவே முடியாது. துலா மாசத்துல காவேரியில யார் ஒருவர் 3 தினங்கள் ஸ்நானம் செய்து அங்க வசிப்பானோ அவன் செய்த சகல பாபங்களும் போய் கடைசியில அவன் மோட்சத்தை நிச்சயம் அடைவான் அப்படின்றதுல கொஞ்சமும் சந்தேகம் இல்லை அப்படின்னு புராணம் சொல்றது. சஹ்ய பர்வதத்திலேருந்து சமுத்திரம் வரைக்கும் காவேரியோட 2 கரைகள்லையும் நிறைய விஷ்ணு கஷேத்திரங்கள், சிவ கஷேத்திரங்கள், மகர்ஷிகளோட ஆசிரமங்கள் எல்லாம் நிறைய காணப்படுறது. காவிரி நதியோட அலைகள் பல புண்ணிய நதிகள், அதனுடைய சுழல்கள்லாம் பல புண்ணிய தீர்த்தங்கள், அங்குள்ள மணல்கள்லாம் சகல தேவதைகள், இப்படி வர்ணிக்கப்படுறது. அதனால ஹரிச்சந்திர மகாராஜாவே, அப்பேற்பட்ட மகிமையுடைய அந்த காவேரியில இந்த துலா மாசத்துல போய் நீயும் அந்த காவேரி ஸ்நானம் செய், உன் பாவங்களும் தொலையும், நீனும் பரிசுத்தமா ஆயிடுவ, உன்னுடைய மனோரதமும் பூர்த்தி அடையும் அப்படின்னு சொல்லி சொல்றா. நாரதரும் அகஸ்தியரும் சொன்னதெல்லாம் கேட்டு ஹரிச்சந்திரன் ரொம்பவே ஆச்சரியப்படுறா. மகர்ஷிகளை பார்த்து, காவேரியில ஸ்நானம் பண்ணா இத்தனை புண்ணியம் கிடைக்குமா? நான் நீங்க சொன்னபடியே அப்படியே செய்யறேன். நான் எப்படியாவது அஸ்வமேத யாகத்தை செய்யணும். நீங்கள்லாம் துலா மாசத்துல காவேரி நதியில ஸ்நானம் செய்யணும்னு சொன்னேன். எல்லா மாசங்களையும் காட்டிலும் ஏன் துலா மாசம் உயர்ந்ததா இருக்கு, அதுல எந்த தானத்தை செய்யணும் அப்படின்றத நீங்க சொல்லணும்னு சொல்லி ஹரிச்சந்திரன் கேக்குறார். அதற்கு அகஸ்தியரும் சொல்றார், இந்த துலா காவேரி மகாத்மியத்துல ஒரு அத்தியாயத்தையோ இல்லது ஒரே ஒரு ஸ்லோகத்தையோ யார் ஒருத்தர் பாராயணம் செய்யறாளோ அல்லது கேட்கிறாளோ அவர் நிச்சயமா ஸ்ரீவைகுண்டத்தை அடைவார். அவருடைய பிறவி ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். பூர்வ ஜென்மத்துல செய்த புண்ணிய பலனால மட்டும்தான் அவருக்கு இதை கேட்கக்கூடிய உயர்ந்த பிராப்தம் கிடைச்சிருக்கு. அவர்கள் இதை கேட்கறதுனால செய்த பாபங்கள்லாம் அழியறது. பாபங்கள் தொலைஞ்சா மனசு பரிசுத்தமாயிடுறது. மனசு பரிசுத்தமான பகவானுடைய ஸ்மரணம், பகவான சதா சிந்திக்க முடியறது. பகவான தியானம் பண்ணாலே அவன் நல்ல கதையை அடையறதுக்கு உண்டான வழியை தேடிட்டான் அப்படின்னு தான் அர்த்தம். அவர் இன்னும் விஸ்தாரமா சொல்றார், காவிரி ஜலம் எல்லாமே புண்ணிய தீர்த்தம். காவிரியில உள்ள கற்கள்லாம் பிரம்ம விஷ்ணு சிவ தேவதா ரூபம். அங்க உள்ள மணல்லாம் இதர தேவதைகள். அதனால காவேரி மிச்ச நதிகளை காட்டிலும் ரொம்பவே உயர்ந்ததா சொல்லப்படுறது. அதனாலதான் துலா மாசத்துல எல்லா புண்ணிய தீர்த்தங்களும் இங்க வந்து சேர்ந்து நீராடி தங்களை புனிதப்படுத்திக்கிறது. அதனால அப்ப யாரெல்லாம் ஸ்நானம் செய்யறாளோ அவெல்லாம் பஞ்சமகா பாதகங்கள்லேருந்து விடுபடுறா. அது மட்டும் இல்லாம அஸ்வமேத யாகம் செய்த பலனையும் அடையறா. இது மட்டுமா, துலா மாசத்துல காவேரி கரையில யார் ஒருத்தர் பித்ருக்களை உத்தேசிச்சு ஸ்ரார்த்தம், பிண்டதானம், தர்ப்பணம் இதெல்லாம் செய்யறாளோ அப்படி செஞ்சதெல்லாம் கல்ப கோடி வருஷம் வரைக்கும் பித்ருக்களை திருப்தி செய்யறதாமா. பிரம்மா முதலான தேவர்களும் லக்ஷ்மி, இந்திராணி போன்ற அப்சர ஸ்திரீகளும் எல்லாருமே இந்த துலா மாசத்துல ஸ்நானம் செய்ய விருப்பப்பட்டு வராளாமா. அந்த காவேரி கரையில பிறந்து வளர்ந்த பசு பட்சியே அந்த காத்துனால பரிசுத்தமாகி மோட்சத்தை அடையிறதுன்னா
பக்தியோட ஸ்ரத்தையோட ஸ்நானம் செய்தவர்கள் அடையிற பலனை சொல்ல முடியுமா, விவரிக்க முடியுமா? ஜென்மாந்திரத்துல புண்ணியம் செய்திருந்தா மட்டும்தான் அவளுக்கு இந்த காவிரிய பார்க்கக்கூடிய பாக்கியமும் அதுல ஸ்நானம் செய்யக்கூடிய யோக்கியதையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றது. மானியப்பட்டவர்களுக்கெல்லாம் அது கிடைக்காது. மகாவிஷ்ணுவோட திருவடியிலேந்து உண்டானவள் தான் கங்கை. எப்படி நதிகள்ல கங்கை உயர்ந்ததோ, புஷ்பங்கள்ல துளசி எப்படி உயர்ந்ததோ, விரதங்கள்ல ஏகாதசி விரதம் எப்படி உயர்ந்ததா இருக்கோ, அக்ஷரங்கள்ல எப்படி ஓம்காரம் உயர்ந்ததோ, வேதங்கள்ல சாமவேதம் எப்படி உயர்ந்ததோ, தானத்துல அன்னதானம் எப்படி உயர்ந்ததோ, அதே போல நதிகளுக்குள்ள உயர்ந்தது காவேரி நதி அப்படின்னு புராணங்கள்லாம் சொல்றது. அந்த காவிரி நதிய நினைச்ச மாத்திரத்திலேயே ஒரு மனுஷன் பரிசுத்தமானவனா ஆயிடுறான். இந்த கர்ம பூமியான பாரத தேசத்துல பிறந்த பிராமணனா இருந்தாலும், க்ஷத்ரியன், வைஷ்யன், வேளாண் யாரா இருந்தாலும் சரி, காவிரியில ஸ்நானம் செய்யாதவனுடைய ஜென்மம் வீண் அப்படின்னு புராணங்கள் சொல்றது. முக்கியமா அதுல யார் ஒருத்தர் துலா மாசத்துல காவிரியில ஸ்நானம் செய்யறாரோ அவ நிச்சயம் மோட்சத்தை அடையிறா. அதுல எள்ளளவும் சந்தேகமே இல்ல. மௌனியா யார் ஒருத்தர் இந்த துலா ஸ்நானம் செய்யறாளோ அவ 7 ஜென்மத்துல செய்த பாபங்களும் கரைஞ்சு காணா போயிடுறது. அப்படின்னா நியமத்தோடையும் விரதத்தோடையும் சங்கல்ப பூர்வமா ஸ்நானம் செஞ்சா அதுக்குண்டான பலனை பத்தி சொல்லவும் வேணுமா என்ன? விடியற் காலையில எழுந்து பகவானை தியானம் பண்ணி காவேரியில ஸ்நானம் செய்து தானங்கள்லாம் சரிவர செய்து அந்த ஸ்ரீரங்கநாத பெருமான சேவிக்க, துலா காவேரி மகாத்மியத்தை கேட்க யார் ஒருத்தர் பிரியப்படுறாளோ அவளுக்கு நிச்சயமாக மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு துலா காவேரி மகாத்மியத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் இதுல என்னெல்லாம் தானங்கள் செய்தா அதனால என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும், பிராமணி என்ற ஒரு வேசிய பெண் துலா ஸ்நானத்தினால எப்படி பரிசுத்தம் அடைந்தால், இன்னும் பலவிதமான புராண சம்பவங்கள்லாம் இருக்கு. நாம அதை அடுத்த பதிவுல பார்க்கலாம். இதனால் பயனடைந்தவர்கள் இந்த பதிவை பகிரவும், இது போன்ற பதிவுகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் பிரஸ் செய்து கொள்ளவும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.